எப்போதெல்லாம் தலைவர் கலைஞருடைய பேனா குனிந்ததோ அப்போதெல்லாம் தமிழ்நாடு நிமிர்ந்திருக்கிறது.
தலைவர் கலைஞரின் ஒவ்வொரு செயலிலும், சட்டம் உருவாக்குவதிலும், திட்டம் உருவாக்குவதிலும், அரசியலில் ஒரு முடிவெடுக்கிறதிலும் எல்லாத்துக்கும் ஒரு அடிப்படை உட்கட்டமைப்பாக இருந்தது திராவிட இயக்கத்தின் கொள்கைகள். ஒவ்வொரு சட்டம் திட்டம் உருவாக்கும் போதும் அடிப்படை கொள்கை என்ன, அதன் இலக்கு என்ன, எந்த வகையில் சம உரிமை, சமத்துவம், சமுதாய நீதி, எல்லாருக்கும் வாய்ப்பு என்றதை உருவாக்குது என்று கூறிவிட்டு அதை செயல்படுத்துவார். பலரிடம் கருத்து கேட்டு அதையெல்லாம் உள்வாங்கிக் கொண்டு அதை வகுத்து அவரே ஆராய்ச்சி செய்து அதற்கு பிறகு ஒரு முக்கியமான தெளிவான கரெக்டான முடிவை எடுப்பார். தலைவர் கலைஞரிடம் நான் கற்றுக்கொண்ட முதல் பாடம், எந்த அளவுக்கு ஒரு பெரிய மனிதராக இருந்தாலும், செல்வாக்கு, அந்தஸ்து, பணம், பதவி எல்லாம் இருந்தாலும் அதை விட முக்கியம் ஒரு அன்பும் பாசமும் தான் வாழ்க்கையில் என்று நான் அறிந்து கொண்டேன். திராவிட இயக்கத்தின் கொள்கைகளுக்கு இருக்கிறதுலேயே பெரிய சக்தியாக, அதாவது செயல்பாட்டில் முதலமைச்சராக இருந்து சட்டம் திட்டம் உருவாக்கி இன்றைக்கு இருக்கிற புதுமையான தமிழகத்தை உருவாக்கினவர் என்றால் அது தலைவர் கலைஞர் தான்.